ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி மூன்றாவது பாசுரம் 3.3.3. காடுகள் ஊடு போய் கன்று மேய்த்து மறி ஓடி கார்கோடற்பூ சூடுவடிகின்ற தாமோதரா கற்றுத்தூளிதான் உன் உடம்பு பேடமயிர்ச்சாயை பின்னை மணாளா நீராட்டம் அமைத்து வைத்தேன் ஆடி அமுதுசை அப்பனும் உண்டிலன் உன்னோடு உடனே உண்பான். காடுகள் ஊடு போய் கன்று மேய்த்து மறியோடி கார் கோடற்பூ சூடி வருகின்ற தாமோதரா கற்றுத்தூளிதான் உன் உடம்பு பேடைமயிர்ச்சாயை பின்னை மணாளாம் நீராட்டம் அமைத்து வைத்தேன் ஆடி அமுதுசை அப்பனும் உண்டிலன் உன்னோடு உடனே உண்பான். இப்போ சாதாரணமாக பேசுகிற மாதிரி எழுதியிருக்கார் பாருங்க. காடுகள் ஊடு போய் மறியோடி கன்று மேய்த்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். காடுகள் பசுக்களை ஆனிரைகளை மேய்ப்பதற்காக காடுகள் நடுவுக்குள்ளே காடுக்குள்ளே போய் அப்புறம் அந்த கன்றுகள் கைகழிய போகாதபடி கன்றுகள்லாம் தன்னை விட்டு போகாத இருக்கணுங்கிறதுக்கோசரம் மறியோடி ஓடி சென்று அவைகளை மறித்து கன்று மேய்த்து இவ்வாறாக கன்று மேய்த்தான். கன்று மேய்க்கிறது அவ்வளோ சுலபமான காரியம் இல்லை. முதல்ல எவ்வளோ கவுண்ட் இருக்குது, எவ்வளோ நாம் மேய்க்கிறோம், ஆனிரைகள் எவ்வளோ இருக்குதுன்னு கணக்கு இருக்கணும், எல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும், நம்ம கவுண்ட்லேயே பண்ணிகிட்டு இருக்கணும். அந்த சமயத்தில் நடுவில் நடுவில் ஓடி இந்த குரூப்புக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு வரணும். அந்த மாதிரி கஷ்டப்படுற விஷயம் அது. கண்ணன் அது மாதிரி பண்ணுறாங்கிறத தான் காடுகள் ஊடு போய் மறி ஓடி கன்று மேய்த்து பண்ணணும். கார்கோடற்பூ சூடி வழிகின்ற தாமோதரா, பெரிய கோடல் பூக்களை முடிகளில் அணிந்து வருகிறான் கண்ணன். கார்கோடற்பூ சூடி வருகின்ற தாமோதரா கற்றுத்தூளிதான் உன் உடம்பு. உன் உடம்புல தூசி நிறைய பறிஞ்சிருக்கு. அந்த தூசி வேற ஒன்றும் இல்லை, கற்றுத்தூளி. கன்றுகள் ஓடுவதனால் எழுந்த துகள்கள் தூசி தான் உன் உடம்புல படிஞ்சிருக்குங்கிறத கற்றுத்தூளிதான் உன் உடம்பு பேடை மயிர்ச்சாய் பின்னை மணாளா.
நப்பின்னையின் கணவனே, பேடை மயிர்ச்சாயை மயில் போன்றிருக்கும் நப்பின்னையுடைய மகன். பேடை மயிர்னா பெண் மயில், சாயை அவளை போன்று பெண் மயிலை போன்றிருக்கிற நப்பின்னையின் மணாளா. இப்போ கல்யாணம்லாம் ஆல பிற்காலத்து விஷயமோ என்னமோ பெரியாழ்வார் இப்படி எழுதுகிறார். பேடை மயிர் சாயை பின்னை மணாளா நீராட்டம் அமைத்து வைத்தேன். இந்த கற்றுத்துளிதான் உன் உடம்புக்கு நீராட்டம் அமைத்து வைத்தேன். உடம்புல இருக்கிற தூசியெல்லாம் போகணுங்கிறதுக்கோசரம் நீர் நீர் தீர்த்தம் ஆடுவதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறேன். ராஜா ஆடி அமுது செய். ஒன்றில் சாதாரண குளிச்சுட்டு சாப்பிடு, புரியுதா? ஆடி அமுது செய் அப்பனும் உண்டிலன். நந்தகோபுரம் இன்னும் சாப்பிடலை. உன்னோடு உடனே உண்பான், அவரும் உன்னோடு சேர்ந்து சாப்பிடுவார். அப்படியே சுலபமாக பேசுகிற மாதிரி இருக்குது. ரைட் தான், சேர்ந்து படிக்கலாமா? காடுகள் ஊடு போய் கன்று மேய்த்து மறி ஓடி கார்கோடற்பூ சூடி வருகின்ற தாமோதரா கற்றுத்தூளிதான் உன் உடம்பு பேடை மயிர்ச்சாயை பின்னை மணாளா நீராட்டம் அமைத்து வைத்தேன். ஆடிய முதுசை அப்பனும் உண்டிலன் உன்னோடு உடனே உண்பான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.